ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். பிரம்ம முகூர்த்த பூஜையோட 35வது நாள். எப்பவும் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. 4:30க்கு தான் என்னுடைய நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 5:10க்குள்ளே சுவாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. காலையில் எழுந்ததுமே டிவியில் சுவாமி பாட்டு போட்டு விட்டுருவேன். நிறைய லோக்கல் சேனலில் பார்த்தீங்கன்னா சுவாமி பாட்டுலாம் போகுது. அதே மாதிரி ஜோதி சேனல் இதில் சுவாமி பாட்டு எனி டைம் 24 ஹவர்ஸும் போயிட்டே தாங்க இருக்கும். எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். ரிப்பீட்டட் சாங் தாங்க வரும். கொஞ்சம் காலையிலேயும் சாயந்தரமும் கொஞ்சம் ரிப்பீட்டடாக தான் சாங்ஸ் போட்டுன்னு இருப்பாங்க. வழக்கம் போல் வாசலில் கோலமெல்லாம் போட்டு விளக்கேற்றி சுவாமி கும்பிட்ட பிறகு சுவாமி ரூம்லேயும் விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி சாமந்தி பூ தான் வச்சுருந்தேன். வைகாசி மாதம் இரண்டாவது நாளுங்க. பால் வச்சு தான் இன்றைக்கி சாமிக்கு நிவேத்தியமாக வச்சுருந்தேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு நிவேத்தியம் சாமிக்கு வச்சே ஆகணுங்க. அதே மாதிரி காலையிலையும் சாயங்காலமும் கண்டிப்பாக விளக்கேற்றணும். என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை இப்படி தான் இருந்தது. நீங்கள் எத்தனை பேர் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.